கிரேக்கத்துல ஐந்தாம் நூற்றாண்டுல அப்பெல்லஸ் அப்படின்னு ஒரு ஓவியர் இருந்தார். ஒரு மிகச்சிறந்த ஓவியர். விரல்களின் அசைவில் வித்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு மகத்துவம் அவர்கிட்ட இருந்துச்சு. பிளைனின்னு ஒருத்தர் கூட சொல்றாரு அவரை பத்தி சொல்லும்போது, அப்பெல்லஸ் மாதிரி ஒரு கலைஞன், ஒரு ஓவியன் அவருக்கு முன்னாடியும் பிறந்தது கிடையாது, இதுக்கு அப்புறமும் பிறக்க போறது கிடையாதுன்னாராம். அப்படிப்பட்ட ஒரு திறமையான கலைஞன் அப்பெல்லஸ். இது ஒண்ணு. இன்னொருத்தர் protogenes. அவரும் ஒரு மிகச்சிறந்த ஓவியர், அற்புதமான கலைஞர். அவரு ரொம்ப வறுமையில உழன்றிருக்கார். இந்த விஷயம் அப்பெல்லஸ்க்கு தெரிய வருது. புரோட்டோஜீன்ஸை பாக்குறதுக்காக அவருடைய கலைக்கூடத்துக்கு போனா அவர் அங்க இல்ல, வேலையா வெளியில போயிட்டார். புரோட்டோஜீன்ஸுக்கும் தெரியாது அப்பெல்லஸ் நம்மளை பார்க்க வராருன்னு. அப்ப புரோட்டோஜீன்ஸுடைய அந்த கலைக்கூடத்துல ஒரு பெண்மணி தரையை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அப்பெல்லஸ் போறாரு. நீங்க யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் பேரை சொல்லல. என்ன தெரியுமா பண்ணாரு அப்பெல்லஸ்? தான் ஒரு ஓவியருங்கிறத காமிக்கணும்ல, ஒரு தூரிகையை எடுக்கிறாரு. அங்க இருந்த ஒரு பேனல்ல கலை நேர்த்தியோட ஒரு கோடு ஒண்ணு வரைஞ்சிட்டு போயிட்டார். இப்போ protogenes வந்து அந்த கோட்டை பார்த்துட்டு வந்துட்டு போனது அப்பெல்லஸ் தாங்கிறத புரிஞ்சுக்கிறார். இப்ப தான் எவ்வளவு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்னு protogenes நிரூபிக்கணும்ல, அந்த கோட்டுக்கு மேல இவர் ஒரு கோட்டை வரைஞ்சிட்டாராம் protogenes. வரைஞ்சிட்டு அந்த பெண்மணிட்ட இதை வந்து அப்பெல்லஸ்ட காமிச்சிரு அப்படின்ட்டு வெளியில போயிட்டார். அப்பெல்லஸ் வரார் மறுபடியும். வந்து பார்த்துட்டு அந்த ரெண்டு கோட்டுக்கு இடையில இணையில்லாத நேர்த்தியோட இன்னொரு கோடை வரைகிறார். வரைஞ்சிட்டு போயிட்டார். மறுபடியும் protogenes வர்றாரு. அந்த கோட்டை பார்த்துட்டு என்னதான் இருந்தாலும் அப்பல்லஸ் மாதிரி நம்மளால வரைய முடியாது, யாருமே அப்பல்லஸை மிஞ்ச முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துடுறாராம். வந்துட்டு துறைமுகத்துக்கு போய் அப்பல்லஸை வரவேற்கிறார். காலங்காலமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வரைஞ்ச அந்த கோட்டு ஓவியம் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு பல பேரால. ஜூலியஸ் சீசர் அந்த கோட்டு ஓவியத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கார். பாலட்டின் மலையில இருக்கக்கூடிய அவருடைய அரண்மனை எரிந்து போனப்ப அந்த கோட்டு ஓவியம் அப்படிங்கிறதும் அழிந்து போனது அப்படிங்கிறாங்க. ஒரு நாடு, ஒரு சமுதாயம் மிகச்சிறந்த ஒரு சமுதாயம் அப்படின்னு இந்த உலகத்தால போற்றப்படுவதற்கு ஒரே ஒரு விஷயம் தான் காரணமா இருக்கும். அந்த நாடும் அந்த சமுதாயமும் கலையையும் கலைஞர்களையும் எந்த அளவுக்கு போற்றுகிறதோ கொண்டாடுகிறதோ அதை வச்சுதான் ஒரு நாடும் சமுதாயமும் மதிக்கப்படும். ஏன்னா கலை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டியது, கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க அந்த அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டியவர்.